அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தை. கட்டளை பிறக்க, தலைமை வான தூதரின் குரல் ஒலிக்க, கடவுளுடைய எக்காளம் முழங்க, ஆண்டவர் வானினின்று இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர்கள் முதலில் உயிர்த்து எழுவர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆண்டவர் தோன்றும் போது கல்லறையில் இருக்கும் மனிதர்கள் உயிர் பெற்று எழுந்து வருவார்கள் என்று நாம் நேற்றைய தினம் இறை செய்தியில் தியானித்தோம். இவ்வாறு கல்லறையில் இருந்து உயிர் பெற்று எழுந்து வரும் மனிதர்களில் யார் முதலில் உயிர்த்து எழுவர் என்ற ஒரு அழகான புதிய கருத்தை புனித பவுல் இங்கு பதிவு செய்கிறார். எக்காளம் முழங்க ஆண்டவர் வானினின்று இறங்கி வரும் போது கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர்கள் முதலில் உயிர்த்து எழுவர் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இந்த இறை வார்த்தைகளுக்கு அர்த்தம் என்ன? ஆண்டவர் இயேசு வானினின்று இறங்கி வரும் போது இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்து விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள போகிற மனிதர்கள் முதலில் உயிர்த்து எழுவார்கள். அதன் பின்னரே மற்ற மனிதர்கள் உயிர்த்து எழுவார்கள் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இங்கு பதிவு செய்வதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் இயேசு தோன்றும் போது கல்லறையில் இருக்கும் எல்லா மனிதர்களும் உயிர் பெற்று எழுந்து வருவார்கள், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு வரும் போது அந்த இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்து விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள போகிற மனிதர்கள் முதலில் உயிர் பெற்று எழுவார்கள், அதன் பின்னரே மற்ற மனிதர்கள் உயிர் பெற்று எழுந்து வருவார்கள் என்ற ஒரு அழகான புதிய கருத்தை புனித பவுல் இங்கு பதிவு செய்கிறார். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தவர்கள் தான் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தவர்கள் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் அவர்களுடைய நேர்மையான செயல்கள் அவர்களை பின்தொடர்ந்து வருவதால் அவர்கள் விண்ணக ராஜ்யத்தில் நித்தியத்திற்கும் இளைப்பாறுதல் அடைவார்கள் என்று திரு வெளிப்பாடு புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. மேலும் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தோரை கடவுள் உயிர்த்தெழச் செய்து அந்த இயேசுவோடு அழைத்து வருவார் என்று புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் இறக்கும் போதுதான் அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் இறக்க வேண்டும் என்றால் அந்த ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும் போதுதான் அது சாத்தியமாகும் என்று புரிந்து கொண்டு வரப்போகிற நாட்களில் நாம் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் மரிப்போம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு தோன்றும் போது நாம் முதலில் உயிர் பெற்று எழுந்து அந்த ஆண்டவர் இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவரின் வருகைக்காக நம்மையே தயார் செய்கிற இந்த நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். அவரோடு இணைந்த நிலையில் நாம் இறப்போம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு வானினின்று இறங்கி வரும் போது நம்பிக்கையோடு அவரை எதிர்கொண்டு சென்று விண்ணக ராஜ்யத்திற்குள் அவரோடு நாம் நுழைந்து அந்த விண்ணக ராஜ்யத்தில் நாம் நித்தியத்திற்கும் மகிழ்ந்து இருப்போம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவரின் வருகைக்காக நம்மையே தயார் செய்கிற இந்த நாட்களில் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். இயேசுவோடு இணைந்த நிலையில் நாம் இறப்போம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு வானினின்று இறங்கி வரும் போது நாம் முதலில் உயிர்த்தெழுந்து அந்த ஆண்டவர் இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து நாம் நித்தியத்திற்கும் அங்கு மகிழ்ந்து இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் யாரோடு இணைந்து வாழ வேண்டும், யாரோடு இணைந்த நிலையில் நாங்கள் இறக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து அந்த ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த நிலையில் நாங்கள் இறக்கும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் வருகையின் போது அவரோடு விண்ணக ராஜ்யத்தை நாங்கள் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.